அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். குரு பகவான் ஆட்சி பலத்தை இழப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு. ஆனால் அதே வேளையில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் செவ்வாய் எழுதிய தலைவிதி என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களது விதியை மாற்றும் நேரமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறது. ஏனென்றால் பொதுவாகவே மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்தால் சுக்கிர மங்கள யோகமானது அபரிவிதமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் அபரிவிதமாக குரு சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல நல்ல யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றனர். தற்போது செவ்வாய் பிரிந்து சென்றாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் மிக விரைவில் செவ்வாயுடன் இணைய போகிறார். இந்த இடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம் என்று பார்க்கப்பட்டாலும் ஏழாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் கூட பெருவாரியான அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் சிரமங்களும் கட்டுக்குள் வருவதோடு நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்குள் அஷ்டமாதி அதியான குரு பகவான் வக்ரம் பெற்று தனஸ்தானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட வீண் விரய செலவுகளை அதிரடியாக சில முதலீடுகளாக மாற்றக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருந்தாலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இயற்கையிலே சாந்த குணம் கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் சற்று அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை மேற்கொள்கிறார்கள் என்றால் அது நிச்சயமாக செவ்வாயினுடைய ஆதிக்கம் கிடைக்கும் போதுதான் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சில முடிவுகளை எடுத்து சில பணிகளை விரைவாக மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட செவ்வாய் ரிஷபராசிக்காரர்களுக்கு வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆற்றல் வீரத்தையும் செயல் வேகத்தையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மங்களகாரகன் இயற்கையிலே தனது ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் பல்வேறு வகையான துறைகளில் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் சுக்கிரன், குரு உள்ளிட்ட கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வேளையில் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. டிசம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொன்னாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல திருப்பங்களை அதிரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவற்றை நிச்சயமாக கட்டுப்படுத்துகிறாருங்க. விரயாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகளை கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் சில நல்ல மாறுதல்களை உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெரும்பாலும் மனக்கலக்கம், குழப்பம் என்று இருந்த பல நிகழ்வுகளில் அந்த கலக்கத்தையும் குழப்பத்தையும் தீர்க்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. அஷ்டமத்தில் துவக்கத்தில் சில சாதகமற்ற சூழல்களை சந்திக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு குறிப்பாக 15 நாட்களுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவினுடைய சுப பார்வையும் மிக வலுவாக கிடைப்பதால் குரு மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல மாறுதல்கள் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவே எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் செவ்வாய் அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சில விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவை முதலீடுகளாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சில நேரங்களில் புரோக்கர் கமிஷன் உள்ளிட்ட எதிர்பார்ப்பதை விட புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் சற்று முதலீடு அதிகரிப்பதற்கும் சில விரயங்கள் அதிகரிப்பதற்குமான வாய்ப்பு அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் அவை அனைத்தும் குறுகிய காலத்திலே உங்களுடைய முதலீடை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் வளர்ச்சியை அடையக்கூடிய வகையிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஆனால் இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் மட்டும் அஷ்டமத்திற்குள் செல்லவில்லை. 6ஆம் தேதி செவ்வாய் அஷ்டமத்தில் நுழைகிறார். அதை தொடர்ந்து சில கிரகநிலைகள் அஷ்டமத்தில் செவ்வாயுடன் இணைய போகின்றன. எனவேதான் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தேவையற்ற அலைச்சல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரிக்கும், பணிச்சுமை அதிகரிக்கும், தேவையில்லாத இடமாறுதல், ஊர் மாறுதல் என சில நேரங்களில் பயணங்களையும் அதிகமாக மேற்கொள்ள வேண்டிய தருணமாக அமையலாம். ஆனால் இப்படி அமைந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் செவ்வாயின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் செவ்வாய் அஷ்டமத்திற்குள் நுழைந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் அதற்கு பிறகு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பகவானும் பின்னோக்கி நகர்ந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிலம் வாங்குவதில் ஏற்பட்ட தடைகள் விலகும். மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்பு விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் வீண் செலவுகளை அதிகரித்தாலும் கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக நிச்சயமாக உண்டு. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான மாறுதலை ஏற்படுத்துகிறார். அடுத்த வருடத்தின் துவக்கத்திலே அவர் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறும் அமைப்பு என்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே உறுதியாக கைகூடும். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல் நிறைந்த விஷயங்கள் சாதகமாக மாறும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் செவ்வாய்க்கு உகந்த நாளாக கருதக்கூடிய செவ்வாய்க்கிழமை உறுதியாகவே விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கைகூடும். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதான உதவி உள்ளிட்ட சில உதவிகளை செய்யுங்கள். அதனால் ரெட்டிப்பு நன்மையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.